தினகரன் நாளிதழ் TNPSC Group 2 மாதிரி வினாவிடை.
டாபிக் இந்திய அரசியலமைப்பு. ஒரு நாட்டின் மத்திய மாநில அரசுகள் அதன் எல்லைக்கு உட்பட்டு ஒன்றுக்கொன்று சுதந்திரமானவைகளாகும் என கூறியவர்? Answer option A, doctor Weir. வழிகாட்டு நெறிமுறைகளும் மற்றும் அடிப்படை உரிமைகளும் அரசியலமைப்பின் மனசாட்சியாக இருக்கிறது என விவரித்தவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, கிரான்வில் ஆஸ்டின். இந்திய கூட்டாட்சி முறையை கூட்டுறவு கூட்டாட்சி என விவரித்தவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, கிரான்வில் ஆஸ்டின்.
அமெரிக்காவின் புகழ்பெற்ற அரசமைப்பு நிபுணர் தான் கிரான்வில் ஆஸ்டின். இவர் தான் இந்திய கூட்டாட்சியை கூட்டுறவு கூட்டாட்சி என வர்ணித்தார். மத்திய மாநில அரசாங்கங்களிடையே பரஸ்பர ஒத்துழைப்பை உருவாக்கும் நோக்கத்தில் தான் இந்திய கூட்டாட்சி வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்திய அரசியலில் பல்வேறு பகுதிகள், அமைப்புகள் மற்றும் நிறுவனங்கள் கூட்டுறவு கூட்டாட்சியின் விழுதுகளாக உள்ளன. அவை அரசமைப்பு நிறுவனங்கள், சட்ட அமைப்புகள், அரசமைப்புகள்.
அரசியல் கட்சிகள் வாக்காளர்களுக்கும் அரசாங்கத்திற்கும் இடையேயான சமூக சிந்தனையை எடுத்து செல்லும் நீர்க்குழாய் போன்றவை என ஒப்பிட்டவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, பார்கர். கீழ்குறிப்பிடப்பட்டவர்களுள் இந்திய அரசியலமைப்பின் முன்னுரைதான் அரசியலமைப்பின் முக்கிய குறிப்பு என்று கூறியது யார்? Answer option A, Ernest Barker. கீழ்காணும் சட்டங்களில் எது அடிமைகளின் பட்டயம் என ஜவஹர்லால் நேருவினால் விவரிக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி, இந்திய அரசாங்க சட்டம் 1935.
இந்தியா முழுமையான கூட்டாட்சி அமைப்பு அல்ல என கூறியவர் யார்?
Answer option A, K P. Mukherjee. மத சார்பின்மை மற்றும் மக்களாட்சி ஆகியவை அரசின் இரு தூண்கள் என்று கூறியவர் யார்? Answer option B, Indira Gandhi. நிர்வாகச் சட்டம் சட்டத்தின் ஆட்சிக்கு முரணானது என விவரித்தவர் யார்?
Answer option B, A V. Dicey.
மக்களின் குரல் கடவுளின் குரலாக இருக்கலாம் என்ற முழக்கம் மிகச் சரியாக பொருந்துவது? ஆன்சர் ஆப்ஷன் பி, மக்கள் பங்கேற்பு. அரசு வழிகாட்டு நெறிமுறை கொள்கைகள் இந்திய அரசியலமைப்பின் புதுமையான இயல்பு என விவரித்தவர் யார்? Answer option A, doctor B R. அம்பேத்கர். நிர்வாக செயல்பாடுகளின் வசதிக்காக நாடும் மக்களும் வெவ்வேறு மாநிலங்களாக பிரிக்கப்பட்டாலும் நாடு என்பது முழுமையாக ஒருங்கிணைந்த ஒன்று என கூறியது யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி, பீம்ராவ் அம்பேத்கர். தேசிய நெருக்கடி நிலையை பிரகடனப்படுத்தும் சரத்து? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, 352.
அரசமைப்பு 352வது உறுப்பு குடியரசுத் தலைவர் போர், வெளியிலிருந்து ஆக்கிரமிப்பு மற்றும் உள்நாட்டு கலகங்கள் மூலம் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படும்போது தேசிய அளவில் நெருக்கடி நிலையை அறிவிக்கிறார்.
கீழ்வருவனவற்றுள் எது தவறாக பொருத்தப்பட்டுள்ளது? சரத்து 361 நீதிமன்றத்தில் குடியரசுத் தலைவருக்கு எதிரான குற்றவியல் நடவடிக்கைகளிலிருந்து பாதுகாப்பை பெறுகிறார். இது சரி. சரத்து 352 தேசிய நெருக்கடி கால பிரகடனம். சரி. சரத்து 356 மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி. சரி. சரத்து 360 நிதி ஆணையம். இது தவறானது. விடை ஆன்சர் ஆப்ஷன் டி 4 மட்டும் தவறானது. கீழ்கண்டவற்றில் சரியாக பொருந்தியுள்ளதை கண்டறிக. தேசிய நெருக்கடி நிலை உறுப்பு 352, போர் நெருக்கடி நிலை உறுப்பு 343.
போர் நெருக்கடி நிலையும் உறுப்பு 352இன் கீழே தான் வரும். உறுப்பு 343இன் படி யூனியனின் அதிகாரப்பூர்வ மொழி இந்தி மற்றும் தேவநாகரி எழுத்துக்களாக இருக்கும்.
மாநில நெருக்கடி நிலை உறுப்பு 356, நிதி நெருக்கடி நிலை உறுப்பு 360. ஆன்சர் ஆப்ஷன் டி 1, 3 மற்றும் 4 சரியாக பொருந்தியுள்ளது. 2005 தகவல் அறியும் உரிமை சட்டப்படி தகவலை பெறுவதற்கான கால வரம்பு என்ன? ஆன்சர் ஆப்ஷன் டி 30 நாட்கள். தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பற்றி பின் வருவனவற்றுள் எது சரியானது? தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் உள்ள அனைத்து அரசு அதிகாரிகளும் பொது தகவல் அலுவலரை நியமிக்க வேண்டும். தகவல் அறியும் உரிமை சட்டம் இந்திய பாராளுமன்றத்தில் 2004இல் இயற்றப்பட்டது.
இது தவறானது. தகவல் அறியும் உரிமை சட்டம் இந்திய பாராளுமன்றத்தில் 2005இல் இயற்றப்பட்டது.
பொது தகவல் அலுவலர் கோரிக்கைகளுக்கான பதிலை 35 நாட்களுக்குள் தர வேண்டும்.
பொது தகவல் அலுவலர் கோரிக்கைகளுக்கான பதிலை துரிதமாக அல்லது 30 நாட்களுக்குள் தர வேண்டும்.
கோரிக்கைகளை தாக்கல் செய்ய குறைந்தபட்ச கட்டணம் ரூபாய் 25 ஆகும்.
இது தவறானது. மத்திய அரசாங்க துறைகளுக்கு கட்டணமாக ரூபாய் 10 பெறப்படும். வறுமை கோட்டிற்கு கீழுள்ள குடும்பங்களில் உள்ளவர்கள் தகவல் கோரி விண்ணப்பித்தால் கட்டணம் செலுத்துவதிலிருந்து விதிவிலக்கு அளிக்கப்படுவார்கள். மத்திய அரசாங்க துறைகள் மீதான தகவல்களுக்கு ஒரு பக்கத்திற்கு ரூபாய் 2 கட்டணமாக வசூலிக்கப்படும். வெவ்வேறு மாநிலங்களில் வெவ்வேறு கட்டணங்கள் வசூலிக்கப்படுகின்றன.
சரியான விடை தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் உள்ள அனைத்து அரசு அதிகாரிகளும் பொது தகவல் அலுவலரை நியமிக்க வேண்டும். பின் வருவனவற்றுள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி சரியானது சரியானவை எது எவை? அரசிடமிருந்து தகவல் கோருதல், ஊடகத்திடம் விவரம் பெறுதல், அரசின் தகவல்களை அணுகுவதற்கான மக்களின் சுதந்திரம். ஆன்சர் ஆப்ஷன் டி 1, 3 ஆகியன மட்டும் சரியானது. கூற்று: இந்தியாவில் மக்கள் அதிகாரம் பெறுவதற்கு தகவல் அறியும் உரிமை அவசியம். காரணம், பொது நிர்வாகத்தில் ஊழல் செய்வதற்கான சாத்தியங்களை குறைக்கிறது.
ஆன்சர் ஆப்ஷன் பி கூற்று மற்றும் காரணம் ஆகியவை சரியானவை. காரணம் கூற்றின் சரியான விளக்கமாகும். தகவல் அறியும் உரிமை சட்டத்திலிருந்து விலக்கு பெற்ற அமைப்பு எது? ஆன்சர் ஆப்ஷன் சி உளவுத்துறை பணியகம். சமீபத்தில் செய்திகளில் பார்த்த ஆஸ்ட்ரோசாட் பணியின் முக்கிய நோக்கம் என்ன? Answer option A X-ray optical spectral பேண்டுகளில் ஒரே நேரத்தில் வான மூலங்களை ஆய்வு செய்தல். சமீபத்தில் செய்திகளில் வெளியான LINEAR ACCELERATOR LINAC சாதனத்தின் முதன்மையான பயன்பாடு என்ன? ஆன்சர் ஆப்ஷன் பி புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு வெளிப்புற கதிர்வீச்சு சிகிச்சைகள். ப்ராஜெக்ட் ஆஸ்ட்ரா மல்டிமாடல் கிமி ஏஜென்ட் சமீபத்தில் எந்த நிறுவனத்தால் உருவாக்கப்பட்டது? Answer option C Google. R21/MATRIX-M தடுப்பூசி எந்த நோயை தடுப்பதற்காக உருவாக்கப்பட்டது? Answer option C malaria. சமீபத்தில் 10வது காட்டுக்கழுதை மக்கள் தொகை மதிப்பீடு பயிற்சி எந்த மாநிலத்தின் வனத்துறையால் நடத்தப்பட்டது? Answer option A Gujarat. கங்கம்மா ஜாதரா ஒரு நாட்டுப்புற விழா சமீபத்தில் எந்த மாநிலத்தில் கொண்டாடப்பட்டது? Answer option D Andhra Pradesh.
கங்கம்மா ஜாதரா ஆந்திராவின் திருப்பதி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் நடைபெறும் நாட்டுப்புற விழா ஆகும்.
சகா தாவா புத்த பண்டிகை சமீபத்தில் எந்த மாநிலத்தில் கொண்டாடப்பட்டது? சிக்கிம். மட்டுவா சமூகம் சமீபத்தில் செய்திகளில் காணப்பட்டது. முக்கியமாக எந்த மாநிலத்துடன் தொடர்புடையது? ஆன்சர் ஆப்ஷன் டி மேற்கு வங்காளம். உலகின் முதல் 6G சாதனத்தை சமீபத்தில் வெளியிட்ட நாடு எது? Answer option A Japan.